அதாவது தமிழ் சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா விஜயை வச்சு படம் எடுத்த இயக்குநர்கள் அதே இயக்குநர்கள் அடுத்ததாக அஜித்தை வச்சு படம் பண்ணாங்கன்னா அந்த படம் வந்து பெருசாக கிளிக் ஆகுறது இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும், எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம்னா அது வந்து நம்ம இயக்குனர் பேரரசுவை சொல்லலாம். அவர் விஜயை வச்சு திருப்பாச்சி மற்றும் சிவகாசின்னு ரெண்டு அசத்தலான பிளாக் பஸ்ஸை கொடுத்தவர். ஆனால் பாருங்க, அதுக்கப்புறம் விஜய் வச்சு படமே எடுக்கலை. மூணாவதாக திருப்பதி அப்படின்னு அஜித் படத்தை வச்சு எடுத்தார். படம் 100 நாட்கள் ஓடிச்சு. ஆனாலும் கூட அந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஏவிஎம் நிறுவனம் எப்படியும் 100 நாட்கள் தங்களோட படத்தை ஓட்டிடுவாங்க, அது ஒரு கௌரவம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதனால தான் திருப்பதி படம் வந்து 100 நாட்கள் ஓடி விழாலாம் எடுத்தாங்க. அஜித்தும் ஷாலினியும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற வீடியோலாம் நம்ம பார்த்தது தான். இப்போ பேரரசுக்கு உல்டாவா இப்போ முதல்ல அஜித்தை வச்சு இயக்கிய இயக்குநர்கள் அப்படியே விஜய் பக்கம் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் தாறுமாறு ஹிட் ஆகுது அப்படிங்கிறதும் வரலாறு. உதாரணத்துக்கு ஆசை படத்தை அஜித் வந்து நடித்தார், வசந்தா இயக்குனர். ஆனால் அதே வசந்த் விஜய் வச்சு நேருக்கு படம் எடுத்தார், வேற லெவல் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள், அதாவது அஜித்தை வச்சு தீனான்னு படம் ஆரம்பித்து அந்த படம் ஹிட் ஆகி அதுக்கப்புறம் விஜய் வச்சு துப்பாக்கி, கத்தி, சர்க்கார்னு வேற லெவலில் தெறிக்க விட்டார். எல்லாத்துக்கும் மேலே நம்ம SJ சூர்யா வாலி அப்படின்னு அஜித்தை வச்சு அப்படி ஒரு ஹிட்டை கொடுத்தவர். குசின்னு வச்சு நம்ம குசியில் விஜயை வச்சு இயக்கி வேற லெவலில் பம்பர் ஹிட் அடித்தார். இப்படி அந்த பட்டியலை சொல்லிட்டே போகலாம். அண்மையில் சொல்லணும் அப்படின்னா நம்ம venkat prabhu அஜித்தை வச்சு மங்காத்தா அப்படின்னு ஆல் டைம் பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுத்தவர். விஜயை வச்சு goat அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்துட்டாரு. இப்போ அந்த வரிசையில் நம்ம ஹெச் வினோத்து சேருவாரா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியும் ஆர்வமாகவும் இருக்குது. ஏன்னா thalapathy 69 படத்தோட பூஜையை போட்டாங்க, வெகு விமர்சனையை போட்டாங்க. இப்போ அவர் அஜித்தை வச்சு நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவுன்னு 3 படங்களை இயக்கியவர். இப்போ விஜயை வச்சு படம் இயக்குறாரு. ஸோ கண்டிப்பாக அந்த படமும் அந்த இயக்குநர்கள் மாதிரியே மிகப்பெரிய வெற்றியாக கொடுப்பாரு ஹெச் வினோத் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அதே சமயத்தில் வந்து இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அஜித்தை வச்சு முதல் முதலாக கிரீடம் அப்படிங்கிற படத்தை இயக்கியதன் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் ஏஎல் விஜய் அவர்கள். ஆனால் அதே ஏஎல் விஜய் பார்த்தீங்கன்னா விஜய் வச்சு தலைவா அப்படின்னு எடுக்கும்போது அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. ஸோ இப்படியும் ஒரு வரலாறு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நம்ம ஹெச் வினோத் அவர்கள் அவங்கள மாதிரி மிகப்பெரிய வெற்றியடி கொடுக்குறாங்களா, இல்லை பேரரசு ஏஎல் விஜய் ஸ்டைலில் வந்து பதம் பார்க்க போகிறாரா அப்படின்னு.